உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கோட்புலி நாயனாரை பற்றித்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அவர் சோழ நாட்டில் திருநாட்டியத்தான்குடியில் சோழிய வேளாளர் மரபில் பிறந்தார் இந்த கோட்புலி நாயனார். இவர் பனிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவரும் கூட. இவர் சிவதொண்டே பெருதொண்டு வாழ்க்கை நெறிகொண்டு எதிர்கொண்டு வாழக்கூடிய மிகச்சிறந்த சிவபக்தராக விளங்கினார். இவர் சோழர்களின் படையில் படைத்தளபதியாக இருந்தவர். இவர் வீரம் நிறைந்த வீரம் சொரிந்த கோட்புலி நாயனார் என்பவர் புலி போல அவர் பாய்ந்து சண்டையிட்டு எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய மிகப்பெரிய வாள்வீச்சு, அம்பு வீச்சு, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் இப்படி பல கலைகளை நுணுக்க நுணுக்கமாக கற்று போர் திறமை ஆளக்கூடிய இருந்தார் இந்த கோட்புலி நாயனார். இப்படி படை செலுத்தி வென்று வரும்போது சோழ நாட்டு மன்னர்கள் இவருக்கு பொன்னும் பொருளும் வைடூரியமும் இவையெல்லாம் கொடுக்கின்ற போது இந்த பொற்குவியலெல்லாம் நெற்குவியலாக்கி விடுகிறார். தன்னுடைய சுற்றத்தாரையும் உற்றத்தாரையும் வரவழைத்து இவர் நெற்கடங்குகளை உருவாக்கி அங்கே அந்த நெற்களையெல்லாம் சேகரித்து வருகின்ற சிவனடியார்களுக்கு அன்னம் பாலிப்பது மிகப்பெரிய தொண்டாகவும் பாக்கியமாகவும் வாழ்க்கையே லட்சியமாகவும் கொண்டார். இப்படி சதா சர்வகாலமும் இறை தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற போது அவருக்கு அரசரிடமிருந்து ஓலை இணைந்து வருகின்றது. கோட்புலியாரே, நீங்கள் யுத்தத்திற்கு தயாராக வேண்டும். நீங்கள் ஆறு மாத காலம் யுத்தம் செய்து நாடு பிடிக்க வேண்டும் என்று கட்டளை இருக்கிறார்கள். அது உடன்பட்டு செவி சாய்த்த இந்த கோட்புலி நாயனார் வீரம் செறிந்தவர் அல்லவா? சரி, சேனையை எல்லாம் திரட்டி கொண்டு போகின்ற போது தன்னுடைய உற்றத்தார் சுற்றத்தார் அனைவரிடத்தும் சொல்லு சொல்லிவிட்டு போகிறார். நான் சேர்த்து வைக்க சேர்த்து வைத்திருக்கக்கூடிய இந்த நெற்கிடங்கில் இருக்கிற நெற்மணிகளை எடுத்து நீங்கள் யாருக்காக தவறான முறையில் நீங்கள் இதை பயன்படுத்தக்கூடாது. அப்படி மீறினால் உங்களை நான் தண்டிக்கப்படுவேன். இதை இறை சிவபெருமானுக்காக மட்டுமே நான் இதை அதை சேமித்து வைத்து அன்னம் பாலிப்பது வழக்கமாக கொண்டிருக்கிறேன். தவறுதலாக நீங்கள் எடுத்து மற்றவர் சாப்பிட்டாலோ உண்டாலோ இது தெய்வ குற்றமாகிவிடும். இதை ஒருவர் கூட செய்யக்கூடாது. நான் வாழ்நாளில் சிவதொண்டே பெரிதொண்டு நினைக்கக்கூடியவன் நான். யாராவது இதை தன்னுடைய சுயநலத்திற்காக நீங்கள் உண்டு கழிப்பார வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுத்து சென்று விடுகிறார். சென்று விட்ட போது கோட்புலி நாயனார் சென்று விட்டார். ஆனால் நாட்டில் பசி பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது.
அங்கே ஒருவருக்கொரு சோற்றுக்கே வழி இல்லாமல், தண்ணி இல்லாமல், காடு கரையெல்லாம் நினைந்திருக்கிறது, மாடுகளுக்கெல்லாம் நீர்நிலை இல்லை. இப்படி பயிரெல்லாம் வாந்தி வாடி கிடங்கு இருக்கின்ற போது மக்களெல்லாம் வறுமையில் இருக்கிறார்கள். யாரும் புரியவில்லை. ஆனால் கோட்புலி நாயனார் தாய் தந்தையர் உற்றார் சுரவினர் எல்லாமே சொல்லுகிறார்கள், நம்முடைய கோட்புலி நாயனார் நெற்கிடங்கில் அதிகம் நெல் சேகரித்து வைத்திருக்கிறார், நாம் உண்டு களைப்புற்று பசி தீரலாமே. இது இறைவன் இறைவனுக்கு வைத்திருப்பது. ஒருவர் சொல்லுகிறார், இறைவனுக்கு வைத்திருப்பது, இதை தாங்கள் தொடக்கூடாது. இல்லை இல்லை, அர்ஜென்ட்டுக்கு ஆபத்திற்கு செலவு சரி செய்து விடலாம். எங் இதை உற்று ஆவது இதை அவிச்சு சாப்பிட்டு நாம் கிடைக்கின்ற மழை வந்தால் கிடைக்கின்ற நெல்லை எடுத்து இதில் வைத்து விடலாம், பத்திரப்படுத்தி விடலாம், இது பெரிய தவறாக இருக்காது என்று சொல்லுகின்ற போது சரி, உற்றத்தார் சுற்றத்தார் அனைவரும் சேர்ந்து அதை நெல்மணிகளெல்லாம் உண்டு அதை புசித்து வாழ்கின்ற காலத்தில் சிவனடியார்கள் வருகிறார்கள், கேட்கிறார்கள். நான் ஏதாவது கோட்புலி நாயனார் இருக்கின்ற போது அவர் அன்னம் பாலிப்பதும் அவர்களுக்கு அமுதளிப்பதும் இப்படி சிவதண்டே பெரிதுண்டு என்று நினைத்த அவருக்கு சிவனடியார்களுக்கு கொடுக்க மறுக்கிறாங்க. எங்களுக்கே சோத்துக்கே வக்கில்லை, நீ வந்துட்டியா கேட்க பிச்சை என்று அநாகரிகமாக வார்த்தைகள் சொல்லி சிவனடியார்களை துரத்தி அடிக்கிறார்கள். இவர் போர்க்களம் முடிந்து வெற்றி வாகை சூடி வருகிறார். இந்த கோட்புலி நாயனார் வந்து பார்த்தால் காடு கரையெல்லாம் தண்ணீர் வெற்றி கிடக்கிறது, மழை இல்லை, பஞ்சம் இல்லை. வந்து பார்க்கிறார். வந்து பார்த்தால் தன்னுடைய தானிய கிடங்கில் நெற்மணிகளே இல்லை. அனைவரும் அழைக்கிறார். அனைவரும் சேனா சேனாதிபதியார் அல்லவா, அனைவரும் சொந்த பந்தம் உற்றாரெல்லாம் வருகிறார். நான் உங்களிடம் என்ன சொன்னது, நீங்கள் செய்வதென்ன, நான் சொல்வதென்ன? அனைவரும் தலை வணங்கி நிற்கிறார்கள். நாங்கள் பசியினால் இது போன்ற தவறை இழைத்து விட்டோம். அப்படியா, உங்களுக்கு பசி வந்தால் இறை தோண்டி கொச்சைப்படுத்துவதா என்று தன்னுடைய உழைவாளை உருவி அனைவரையும் சரமாரியாக தலையை கொய்து விடுகிறார். இறைவன் மீது மூடத்தனமாக, முட்டாள்தனமாக, மூர்க்கத்தனமாக ஒரு பக்தியுணவரை தன்னை அறியாமல் லயந்து இறைவன் பால் வைத்த அன்பினால் இப்படி செய்து விடுகிறார். அனைவரும் கத்து கருதி மலை போல குவித்து விடுகிறார். அங்கே ஒரு பச்சிளம் குழந்தை எஞ்சி போகிறது. அங்கே காவலாட்கள் இருக்கிறார்கள். கோட்புலியாரே, எஞ்சி கிடப்பது சிறிய குழந்தை, இதை கொன்று விடாதீர்கள். இது என்ன பாவம் செய்தது? தாய் தந்தர்கள் உற்றார்கள் உற்றார்கள் எல்லாம் உண்டார்கள், நீங்கள் வெட்டி சாய்த்தீர்கள். ஆனால் பால் மரம் மாறாமல் இருக்கக்கூடிய இந்த பச்சிளம் குழந்தை ஒரு வம்சத்துக்கு வாரிசாக இருக்கட்டுமே என்று கேட்கிறார். அதற்கு கோட்புலி நாயனார் சொன்னார், இந்த வம்சத்து வம்சத்தின் வாரிசாக இருக்கலாம், ஆனால் ஒரு தாயின் முளைப்பாலில் உண்ட இந்த குழந்தையும் சிவதொண்டிற்கு எதிரானது என்று உடைவாளை உருவி அந்த குழந்தையை வெட்ட எத்தனிக்கின்ற போது சிவபெருமான் அங்கே உமாதேவி உமாதேவியாரோடு பிரசங்கமாகிறார். கோட்புலியாரே, நீ செய்வது மூர்க்கத்தனம் முட்டாள்தனமாக இருக்கலாம். ஆனால் அலாதி அன்பு கொண்டு என் மீது காதல் கொண்டு இப்படி ஒரு செயலை செய்ய வேண்டாம். அனைவரும் நான் உயிர்ப்பித்து தருகிறேன். நீ மேலோகம் சென்று இந்த கைலாயம் வந்து தேவகணங்களுக்கு நீ படைத்தலைவனாக இருக்க என்று சில காலம் பூலோகத்தில் இருந்து சிவபடைந்த சிவபடைந்த அடைந்தார். அனைவரையும் உயிர்ப்பித்து தந்தார். அன்பு நண்பர்களே, இவர் குரு பூஜை நாள் ஆடி மாதம் கேட்டை நட்சத்திரம், அவதார ஸ்தலம் முக்தி ஸ்தலம் திருநாட்டியந்தான்குடி. சோழ மன்னர்களுக்கு சேனாதிபதியாக இருந்தவரும் பல கலைகளை கற்றவருமாக இருந்தார். ஆனால் இறைவன்பால் அன்பு கொண்டதால் அவருக்கு இறைவன் உறுதுணையாக இருந்து அவருக்கு ரட்சித்தார் என்பதை நாம் சொல்லிக்கொண்டு ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.